நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
எங்கள் உயிரை விட மேலாக தமிழை மதிக்கிறவங்க நாங்க.
ராஜா, புஷ்பா புருஷனாமா நீ? அண்ணன்ட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல. அவளுக்கு அவனை விடுறேன், பொழைச்சு போ.
டேய், அப்படிப்பட்ட உயிர் எனக்கு தேவையில்லடா. என்ன கொன்றுங்கடா.
புஷ்பா புருஷனை அடிக்க கூடாதுடா.
வேணாம்டா.
சொன்னா கேளுடா, தோசை ஆடுடா. டேய், தெரிஞ்சா என்னை திட்டுவாடா.
ஒயின் ஷாப்பை நிப்பாட்ட சொல்லுங்க.
ஏம்மா நிப்பாட்டணும்? இந்த பாருங்கம்மா, உங்களுக்கு தெரியும், நானும் வந்து ஒயின் ஷாப் விற்கணும்னு நான் சொல்லல. ஆனா அரசாங்கத்துக்கு வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் கோடி இருக்கு. இப்போ இந்த ஆயிரம் ரூபாய் வாங்குறேன் நல்லா இருக்குதுன்னீங்களே, எங்கேருந்து தராங்க?
எங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாயே வேணாங்கிறோம் நாங்க. ஆயிரம் ரூபாயே வேணாம். ஃப்ரீ பஸ்ஸையும் ஒயின் ஷாப்பையும் நிப்பாட்ட சொல்லுங்க. பத்து நாள் ஆச்சு என் மகன் வேலைக்கு போய். ஒயின் ஷாப்பு ஒயின் ஷாப்பு வீடு, ஒயின் ஷாப்பு வீடு. இன்னைக்கு கொண்டு நாற்பதாயிரத்துக்கு வண்டி அடகு வச்சு போட்டேன். இந்த ஒயின் ஷாப் இல்லைன்னு ஐம்பாட்டுக்கு வேலைக்கு போவான்ல, சொல்லுங்க பார்க்கலாம். ஆட்டோ ஓலைன்னு ஆட்டோ வித்து போட்டேன்.
ஒரே ஒரு தடவை மெட்ராஸ் ஜெயில பாத்துறேன். ஆமா,
உனக்கு ஏன்டா இப்படி ஒரு ஆசை?
அப்புறம் என்ன, இங்க நம்ம என்னதான் செஞ்சாலும் பேப்பர்ல ஒரு ஓரத்துல போட்டு விட்டுறாங்க. எப்போது போட்டோ போடுறாங்க, அப்போ இந்த போலீஸ்காரங்க வந்து மறைச்சு நின்னுக்கிறாங்க. இது அங்கன்னு வையேன், வேன்ல கூட்டு போவாங்க, டிவியில பெட்டு எடுப்பாங்க.
என்ன எல்லாரும் நம்மளே குறுகுறுன்னு பாக்குறாங்க? ஓஹோ, கடையே அலாட்டா இருக்கா?
இதுதான் ஆட்சிக்கு வந்த உடனேயே இந்த மாவட்டத்தை சார்ந்த அமைச்சர் வாங்கிய மனு கோதூர் குப்பைக்காட்டில் கடந்து எடுத்தாந்துருக்கிறோம். பெறுநர் மாண்புமிகு முப்பெருந்துறை அமைச்சர் அவர்கள், மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை, சட்டமன்ற அலுவலகம், கரூர்.
பாருங்க எப்படி பாருங்க, மேல பாருங்க. இது பிள்ளைகளை சொல்லி பாருங்க, இது பிள்ளைகள் மேல விழுந்தா என்ன ஆகும்னு பாருங்க, பாத்துக்கோங்க.
அடுத்த நிமிஷமே சின்ன பிள்ளையில எங்க ஆத்தா பையனை படுத்துற கொடுமை என் கண்ணுக்கு அப்படியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு மாமா.
அப்படியே கோபத்துல வீட்டுக்கு வந்து ஒரு சின்ன அலம்பல். அந்த நேரம் பார்த்து.
ஆனா இந்த அப்பா என்ற உறவு மாறாது.
நீயா எனக்கு அப்பே? ஒரு நேஷனல் லீடருக்கு அப்பேன்னு சொல்றதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு?
திமுக அரசியல்வாதி வீட்டுக்கு திமுக அரசியல்வாதி அதை விட பெரிய வீடு கட்டியிருக்கிறான். அமெரிக்காக்காரன் ஆச்சரியப்பட்டு கேட்டான், ஏங்க ஒரு வருஷத்துல இவ்வளவு பெரிய வீடு எப்படிங்க கட்டிட்டீங்கன்னு திமுக காரனை பார்த்து அமெரிக்காக்காரன் கேட்டான். திமுக காரன் ஜன்னலை திறந்து காமிச்சான். அதான் தெரிஞ்சு பாரு மேம்பாலம், எங்க தெரியவே இல்லை அமெரிக்காக்காரன். அந்த மேம்பாலம் கட்டுறேன்னு சொல்லி இந்த வீட்டை கட்டிக்கணும் அப்படின்னா.
ஈரல் வலிக்குதுன்னு சொன்ன, ஈரலையே காணுமே.
என்ன டாக்டர், ஈரல் மாங்காய் குடல் கிட்டினி ஒன்னையுமே காணோம். அச்சோ,
என்ன அப்படி குடிச்சு
எப்படி யாரு? தமிழ்நாடு கவர்மெண்ட்.
அடுத்தது காவல்துறை எங்க போ எங்க
தடையா இருக்கிறது நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி தான். அவங்களால இதை பொறுத்துக்க முடியல. இந்த ஆட்சி இருக்கிறதால தான் தமிழ்நாட்டை முன்னேற்ற திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்துறாங்க. உண்மையான வரலாற்றை தோண்டி எடுக்கிறாங்க. மொழி உணர்வு, கல்வி உரிமை, மாநில உரிமைன்னு பேசுறாங்க. அவங்க
நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும். யாரா இருந்தாலும் தைரியமா சொல்லப்பா. நீங்க பயப்படாத, பயப்படாதா.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றான்.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் சம்பந்தமா நிறைய செய்திகள் இப்பெல்லாம் வருதே.
பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்ல நாம உடனடியா ஆக்ஷன் எடுக்கிறோம். தவறு செய்யறவங்க யாரா இருந்தாலும் கைது செய்யறோம். பாலியல் குற்றங்களுக்கு இன்னும் கடுமையான தண்டனைகளை வழங்குவதற்கு சட்டமன்றத்தில் நானே சட்டம் கொண்டு வந்திருக்கிறேன். சிறப்பு நீதிமன்றங்களை கொண்டு வந்திருக்கிறோம். சீக்கிரம் தண்டனை வாங்கி கொடுக்கிறோம். பாலியல்
பெண்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. ஏன்னா இப்போ வந்து ஒரு குடி அதிகமாயிடுச்சு, கஞ்சா அதிகமாயிடுச்சு. போதையில் என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னா அவனுங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. தெரியாம தான் அதை அதுவும் பண்ணுறானுங்க.
நீ என் கூட பிறந்தா தான் என் தங்கச்சி இல்லம்மா, நீ கூட பிறக்காட்டாலும் என்னுடைய ரத்தம்.
மகிழ்ச்சியான செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பெரியார் மண்ணில் நாம் பெரு வெற்றி பெற்றுவிட்டோம்.
தலையில இங்க பலமா அடிபட்டதால இது வரைக்கும் நடந்ததெல்லாம் மறந்துட்டான். Memory loss. First time இவன் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தப்ப எப்படி இருந்தான் தெரியுமா?
தமிழின தலைவர் இன துரோகி. எப்படி உடன்பாட்டுக்கு போவேன்? இத்தனை ஆயிரம் மேடைகளில் இன துரோகி என்று தொண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து பேசிய இந்த வைகோ எப்படி உடன்பாட்டுக்கு போவான்?
இவனும் நம்மள மாதிரி தான் இடம் தெரியாம குத்தி விடுவான். ஏண்டா மோனே, அது ஒரு இடம்னா அங்க போய் குத்துனியடா.
நல்லா பண்ற அட்டகாசம் இருக்கே.
வாழ்க வாழ்க முத்தமிழ் அறிஞர் புகழ் வாழ்க. இத்தனை ஆண்டுகள் வாழ்ந்து விட்டோம். அறுபது ஆண்டுகள் என் பொது வாழ்வு முடிந்து விட்டது. இனி எவ்வளவு காலமோ எனக்கு தெரியாது. ஆனால் கடைசி காலத்திலாவது நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நான் சகோதரர் தளபதி ஸ்டாலினுடைய கரங்களை பற்றி கொண்டு இங்கே வந்திருக்கிறேன். வெல்லட்டும் வெல்லட்டும் திராவிட முன்னேற்ற கழகம் வெல்லட்டும். வாழ்க வாழ்க.
என்ன ராஜா,
ஒரு ஒரு போட்டோவிலையும் தோட்டம் மறைவு தோட்டம் மறைவுன்னு இருக்க, நீங்க உயிரோட தானே இருக்கீங்க?
Good question. அதாவதுடா, ஒவ்வொரு கட்சியிலையும் சேர்றப்ப அதுக்கு பேரு தோற்றம், அந்தந்த கட்சியை விட்டு விலகுறப்ப அதுக்கு பேரு மறைவு.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.